அதாவது எப்பவுமே வந்து தான் ஒரு ஹீரோவாக இருக்கிற பட்சத்தில் தன்னுடைய சீனியர் ஹீரோக்களை ஃபாலோ பண்ணுறது பல நடிகர்களுக்கு வந்து பொருந்தும். அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஹீரோவை நம்ம வந்து ஒரு லட்சிய ஹீரோவாக நினச்சி தான் நம்ம சினிமாவில் வந்து காலடி எடுத்து வச்சுருக்கோம். அவருடைய இடம் தான் நமக்கு இலக்கு அப்படின்னு பல ஹீரோக்கள் பல ஹீரோக்களை இன்ஸ்பயர் பண்ணி தான் உள்ள நுழைவாங்க. அப்படி பல பேர் இருக்காங்க. அதில் மிக முக்கியமாக நம்ம தளபதி விஜய சொல்லலாம். அவருடைய இலக்கு super star rajinikanthோட அந்த இடம் தான் அப்படிங்கிறத தன்னுடைய அப்பாவிடம் தன் சினிமாவின் முதல் ஆசையை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ அண்ணாமலை டயலாகை பேசி தான் அவர் நாளைய தீர்ப்பு வாய்ப்பையே வாங்கினார். ஸோ அந்த அளவுக்கு ரஜினியோட தீவிரமான ரசிகர் தான் நம்ம தளபதி விஜய் அவர்கள். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட இடத்துக்கு வந்து ரஜினியை விட சில படிகள் தாண்டி போயிட்டார் அப்படிங்கிறது வியாபாரிகளோட அந்த ஒரு தகவல். அதில் முன்ன பின்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா rajini ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போவும் rajini சார் தான் நம்பர் 1, விஜய் கிடையாது அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட விஜய் அவர்கள் சில வருடங்களாக ரஜினியை விட சம்பளத்திலையும் அப்புறம் அந்த வசூலையும் தாண்டி போட தகவல் வருது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் ரஜினியை ஃபாலோ பண்ணி வந்தவர் தான் விஜய் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. விஜய் மட்டும் அதை பற்றி இந்த ஒரு 5-6 வருடமாக பேசுறதே கிடையாது, அதை விட்டுருவோம். இப்போ vettaiyan படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பார்த்த விஜய் ரசிகர்களாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அட இந்த சில்லை பார்த்தாவே தெரியுது நம்ம rajini சார் தளபதி விஜயை அப்படியே டிட்டோவாக காப்பி அடிச்சாரு அப்படின்னு. எதை வச்சுப்பா சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, ரஜினியோட அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளில் பார்த்தீங்கன்னா கழுத்தில் கர்ச்சீப் கட்டிட்டு அந்த ஒரு பெரிய சுத்தியல் போன்ற வந்து இரும்பு ராட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் போஸ்ட் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட ப்ரொஃபைலில் தான் அந்த போஸ்டர் இருக்குது. இதை பார்த்த விஜய் ரசிகர் எல்லாருமே இது வந்து முருகதாஸ் இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த கத்தி படத்தில் வர அந்த காயின் ஃபைட்டில் வந்து விஜய் இப்படி தான் அதே மாதிரியான இரும்பு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட அப்படியே டிட்டாவாக போஸ்ட் கொடுப்பாரு. அதை பார்த்து தான் நம்ம super star rajinikanth இப்படி ஒரு போஸ்டை கொடுத்துருக்காங்கன்னு சோசியல் மீடியாவில் ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபோட்டோவையும் இந்த ஃபோட்டோவையும் சேர்த்து வச்சே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாமே வந்து இயக்குனர் கையில் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம rajini அவர்களை ஒவ்வொரு படத்துலையும் ரெஃபரன்ஸ் வச்சு தான் விஜய் அவர்கள் வளர்ந்தார். அது வந்து கையில் கர்ச்சீப் கட்டினாலும் சரி, தோள்பட்டில் கர்ச்சீப் போட்டாலும் சரி, காலில் கட்டினாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரஜினியோட படங்களில் வருத கிட்டத்தட்ட ஒரு 100 ரெஃபரன்ஸ் சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட விஜயை வந்து rajini அவர்கள் காப்பி அடிச்சாருன்னு சொல்கிறது உண்மையாலுமே அபத்தமாக தான் இருக்குது அப்படிங்கிறது ரஜினியோட வாதம் மட்டும் இல்லை, பொதுவான சினிமா ரசிகரோட வாதமாகவும் இருக்குது. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.